Kannedhirey Thondrinal.
அவ ஒன்னும் என் மானத்தை காப்பாத்த நினைக்கல மம்மி. என் மானத்தை வாங்குறதுக்காக தான் எந்த உண்மையும் வெளியே சொல்லாம மறைச்சிருக்கா. அத ஃபர்ஸ்ட் நீங்க புரிஞ்சுக்கோங்க.
அனிதா, சக்தி உனக்காக தான் அவ்வளவு பெரிய ஆபத்துல சிக்கி மீண்டு வந்து நிக்கிறா. நீ என்னடானா இவள தப்பா புரிஞ்சுக்கிட்டு ஒரு thanks கூட சொல்ல மாட்டேங்கிற. இவள நேர்ல பார்த்து கூட உன் மனசு இறங்க மாட்டேங்குதே. அதான் என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. வா சக்தி,
ச்சே,
அனிதா,
விடுங்க அத்தை.
உட்காரு சக்தி,
இருக்கட்டும்மா.
உட்காரு.
என்னம்மா கட்டில்லாம் போட்டிருக்க?
உனக்காக தான் நான் இதையெல்லாம் அரேஞ்ச் பண்ணிருக்கேன்.
எதுக்குமா இதெல்லாம்? நான் எப்பவும் போல தரையிலேயே படுத்துக்கிறேம்மா. எனக்கு கட்டில் வேண்டாம்.
தரையில படுக்கிறதுக்கு அசௌகரியமா இருக்குன்னு தான் நான் இந்த கட்டில வாங்கி போட்டிருக்கேன். இனிமே நீ இதுல தான் படுக்கணும், புரிஞ்சுதா?
இனிமே உன்னோட வேலை என்ன தெரியுமா? ரெஸ்ட் எடுக்கிறது மட்டும்தான். உன்னை பக்கத்துல இருந்து பாத்துக்கிறதுக்கு நான், உங்க அம்மா, சிவா எல்லாருமே இருக்கோம். உக்காந்த இடத்துல இருந்தே உனக்கு என்ன வேணுங்கிறத கேளு, எல்லாமே நாங்க பண்ணி கொடுப்போம். சங்கடப்பட்டுக்கிட்டு எதையும் கேட்காம இருந்துராத. அப்புறம் நீயா எந்த வேலையும் செய்யக்கூடாது, சரியா?
ம், சரிங்கம்மா.
சீதா, இப்ப நான் சொன்னதுக்கெல்லாம் இவ சரின்னு தான் சொல்லுவா. கொஞ்சம் சௌகரியமா ஃபீல் பண்ணதும் எந்திரிச்சு எல்லா வேலையும் செய்ய ஆரம்பிச்சிருவா. அப்படியெல்லாம் இவளை பண்ண விடாம பாத்துக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு.
அது எப்படிங்கம்மா இந்த நிலைமையில என் பொண்ணை வேலை செய்ய விடுவேன்? நான் இவ கூடவே தான் இருக்க போறேன். இவளை நான் பாத்துக்கிறேன்.
முதல்ல போய் வெந்நீர் வச்சு எடுத்துட்டு வந்து டவல்ல நினைச்சு சக்திக்கு கை காலெல்லாம் நல்லா தொடச்சு விடு. அப்பதான் அவளுக்கு ஃப்ரெஷ்ஷா இருக்கும்.
சரிங்கம்மா.
போ சிவா, இனிமே நாம தான் இவளை நல்ல விதமா பாத்துக்கணும்.
அத்தை. ம் சரிங்க அத்தை, இனிமேல் நானும் கேர் எடுத்து பார்த்துக்கிறேன்.
சரி, ரெஸ்ட் எடுத்துக்கோ.
ம்.
இந்த வீட்டோட மொத்த அதிகாரத்தையும் என் கைக்கு கொண்டு வந்து உன்னை எப்படி ஆஃப் பண்ணி உட்கார வைக்கிறேன்னு பாரு. எப்படி முழுங்குற மாதிரி பாக்குறா பாரு.
உனக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு நான் ரொம்ப பயந்துட்டேன் சக்தி. நீ நல்லபடியாக ரெக்கவர் ஆகி வந்ததும் தான் எனக்கு நிம்மதியாகவே இருக்கு.
நான் உயிர் பழைச்சதுக்கு காரணமே நீங்களும் ருத்ராமாவும் தான். உங்களோட பிரார்த்தனை தான் என்னை காப்பாத்திருக்கு.
பேச்சிலேயே கவுத்துருவா போல இருக்கே. முதல்ல அவனை இங்கிருந்து கட் பண்ணி அனுப்பணும்.
சிவா, அதான் இவ நல்லபடியா குணமாகி வந்துட்டால. அப்புறம் இவளை பாத்துக்கிறதுக்கு இவ அம்மா கூடவே வந்திருக்காங்க. அப்புறம் என்ன உனக்கு? போ, நீ போய் உன் பிசினஸ கவனி. இங்கே நின்னு டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காத. குடு, நீ போ, போன்னு சொல்றல.
அம்மா.
அம்மா, நீங்க போய் சக்தி பக்கத்துல இருங்க, நான் வெந்நீர் வச்சு எடுத்துட்டு வரேன்.
இல்லம்மா, தண்ணி சூடாயிடுச்சு, நான் கையோடு எடுத்துட்டு போயிடுறேன். நீ டவலை மட்டும் கொஞ்சம் எடுத்துட்டு வா, அது போதும்.
சரிம்மா.
ஏ சீதா,
சொல்லுங்கம்மா.
நீ பண்ற விஷயம்லாம் உனக்கே நல்லா இருக்கா?
நீங்க என்ன சொல்றீங்கன்னு புரியலம்மா.
என்ன புரியல? உன் மகளை ஹாஸ்பிட்டல்ல இருந்து நேரா உன் வீட்டுக்கு தானே கூட்டிட்டு போயிருக்கணும். அப்படி இல்லாம அவளை எங்க வீட்டுல கொண்டு வந்து வச்சு இந்த மாதிரி பணிவிடையெல்லாம் பண்ணிட்டு இருக்க. ஒரு இங்கதான் தெரிய வேணாம்.
அது இல்லைங்கம்மா, அது வந்து
என்ன இல்லம்மா நொல்லம்மா, இது நாங்க வாழ்றதுக்காக கட்டின வீடு. இங்க கண்டவங்களா வந்து தங்குறதுக்கு இது என்ன சத்திர சாவடியா? இப்படி குடும்பமா வந்து குடியேறிட்டீங்க. ஏன் உங்களுக்குன்னு வீடு வாசல்லாம் இல்லையா? அங்க உன் மகளை கூட்டிட்டு போக வேண்டியதானே?
அம்மா, தயவு செஞ்சு என் மேல கோவப்படாதீங்க. நான் சக்தியை என் வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்னு தான் சொன்னேன். ருத்ராம்மா தான் அதெல்லாம் முடியாது, சக்தி என் வீட்டில தான் இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. அவங்க பேச்ச மீற முடியலங்கம்மா.
ஏய், அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க. நாங்க குடும்பமா வந்து உங்க வீட்டுல தங்குறது சரியா இருக்காதுமா. நான் என் மகளை என் வீட்லயே வச்சு பாத்துக்கிறேன்னு நீதானே சொல்லியிருக்கணும். இப்ப நான் தெரியாம தான் கேக்குறேன். ஒரு கம்பெனிலயோ ஆபீஸ்லயோ வேலை பார்த்துட்டு இருக்கிறப்போ அடிபட்டுச்சுன்னு வச்சுக்கோ, அது சரியாகிற வரைக்கும் அங்கேயே வச்சா பராமரிச்சுட்டு இருப்பாங்க, வீட்டுக்கு தானே அனுப்பி வைப்பாங்க. அந்த மாதிரி ஓ மகளும் இங்க வேலைக்காரியா வேலை பார்த்துட்டு இருந்தா, அவ திமிர்த்தனத்தினால அடிபட்டு ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதான் உயிர் பொழைச்சிட்டால. அப்படியே வீட்டுக்கு கூட்டிட்டு போகாம திரும்ப இங்க கூட்டிட்டு வந்தா நாங்க எப்படி நிம்மதியா இருக்கிறது?
இப்போ உன் வீட்டுக்குள்ள வந்து இன்னொரு குடும்பம் வந்து குடியேறினா உனக்கு எப்படி இருக்கும்? ஆ, அப்படிதானே எங்களுக்கும் இருக்கும். பணக்கார வீட்டுல சௌகரியமா தங்குறதுக்கு வாய்ப்பு கிடைச்சதும் அப்படியே ஓடி வந்து புகுந்துக்க வேண்டியது. நாகரிக கெட்ட ஜென்மங்க.
அம்மா, நீங்க சொல்ற மாதிரி சௌகரியத்துக்கு ஆசைப்பட்டெல்லாம் நாங்க ஒன்னும் இங்க வரல. எங்களுக்கு சோறு போடுற முதலாளி அம்மா குடும்பத்துக்கு நாங்க எப்படிம்மா தொந்தரவா இருப்போம்? நான் தான் சொல்றேனேம்மா, ருத்ராம்மா பேச்ச மீற முடியாம தான் வந்தோன்னு. சரி, இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் ருத்ராம்மா கிட்ட சொல்லிட்டு இப்பவே என் பொண்ணை கூட்டிட்டு போயிடுறேன்.
ஏய் நில்லு, நான் இப்படியெல்லாம் சொன்னேன்னு ருத்ரா கிட்ட போய் சொல்லி எனக்கும் அவளுக்கும் சண்டை இழுத்து விடலான்னு பாக்குறியா?
ஐயோ, அப்படியெல்லாம் இல்லம்மா.
என்ன இல்ல? ஆ, இப்ப ருத்ரா கிட்ட போய் கூட்டிட்டு போறேன்னு சொல்றவ ஹாஸ்பிட்டல்ல இருந்து அப்படியே கூட்டிட்டு போயிருக்கணும். அதான் நல்ல மனுஷிக்கு அழகா இருந்திருக்கும். இப்ப போய் சொன்னா எங்களுக்குள்ள பிரச்சனை தானே வரும். இங்க பார், இப்ப நான் உன்கிட்ட பேசினது ருத்ராவுக்கு எதுவுமே தெரியக்கூடாது. ஓ மக மாதிரி நீயும் ருத்ரா மனசுல இடம் பிடிக்கணும்னு சொல்லி இந்த விஷயத்த போய் அவகிட்ட சொல்லி இது சம்பந்தமா ருத்ரா ஏதாவது ஒரு கேள்வி கேட்டா அப்ப நீ வேற மாதிரி இந்துமதியை தான் பாப்ப. புரிஞ்சுதா?
இல்லைங்கம்மா, நான் உங்ககிட்ட இத பத்தி ஒண்ணுமே சொல்ல மாட்டேன். என்னால உங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் வராது.
ம்.
சரி, கொஞ்ச நேரம் படுத்து தூங்கு. ம், ரெஸ்ட் எடுக்கணும், படு.
ம்.
நான் இங்க இருந்து கிளம்பி போய் எங்கேயாவது தங்கிக்கிறேன். இங்க நடக்கிற அக்க போரெல்லாம் என்னால தாங்க முடியல. ஷோ, அப்படியே பிரஷர்ல என் தலையே வெடிச்சிடும் போல இருக்கு.
ரொம்ப நல்லா முடிவெடுத்திருக்கா அனிதா. நீ சொன்ன மாதிரியே எங்கேயாவது போய் தங்கிக்கோ. அந்த வேலைக்காரிக்கு இன்னும் நல்ல வசதியா இருக்கும்.
இங்க இருந்தா மட்டும் என்னால அவளை என்ன பண்ண முடியும் அத்த? மம்மி அவளை தானே பெத்த பொண்ணு மாதிரி தாங்கு தாங்குன்னு தாங்கிட்டு இருக்காங்க. நான் தான் அவங்க சொந்த பொண்ணுங்கிறது அவங்களுக்கு மறந்தே போச்சு.
வேலியில இருக்க வேண்டிய ஓனான வீட்டுக்குள்ள புடிச்சுக்கிட்டு வந்து விடுற வேலையை தானே உன் அம்மா எப்பவுமே பண்ணிட்டு இருக்கா. இது என்ன புதுசா என்ன? அந்த வேலைக்காரிய என்னைக்கு அவ இந்த வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்தாலும் அப்பதுல இருந்து விடாம கக்கத்திலே வச்சிட்டு இருக்கறா.
அது அது தான் அத்தை என்னால தாங்கவே முடியல. மம்மி ஏன் தான் இப்படி எல்லாம் பண்றாங்க? என்ன ஒருத்தன் அசிங்கமா வீடியோ எடுத்து பிளாக்மெயில் பண்ணிருக்கான். அதுக்கு அந்த வேலைக்காரியும் உடந்தையா இருந்தாங்கிற உண்மை நமக்கு தெரியுது. ஆனா மம்மி கிட்ட இதெல்லாம் எடுத்து சொன்னா, நீங்க எப்போ அவளை தப்பான கண்ணோட்டத்துல பாக்குறீங்க, அதனாலதான் அவ உங்களுக்கு கெட்டவளா தெரியறான்னு அவளை விட்டு கொடுக்காமலே பேசுறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் எனக்காக தான் அவ உயிரே கொடுத்துட்டான்னு தியாகம் பண்ணிருக்கான்னு நம்புறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அப்படி காண்ட் ஆகுது அத்தை. அவ தலையில அடிபட்டதை சாக்கா வச்சு அவ குடும்பத்தையே இங்க வந்து தங்க வச்சுட்டா. நம்ம வீட்டு வேலைக்காரியோட குடும்பம் நமக்கு சரிசமமா இங்க இருக்க போறாங்க. இனிமே அவங்களுக்கும் நமக்கும் ஒரே டைனிங் தான், ஒரே சாப்பாடு தான். ஷோ, என்னால இதெல்லாம் சகிச்சுக்கவே முடியல அத்தை.
இப்ப நீ என்ன ஆதங்கப்படுறியோ இதையெல்லாம் அந்த சீதா கிட்ட சொல்லி அவளை வாங்கு வாங்குன்னு வாங்கிட்டு தான் வந்திருக்கேன். இங்க பாரு அனி, நீ எப்பவும் அந்த வேலைக்காரிய பத்தியே யோசிச்சுட்டு இருக்காத. அவ விஷயத்தெல்லாம் நான் கவனிச்சுக்கிறேன். இங்க பாரு, நீ சிவாவை பத்தி மட்டும் யோசி. ம்,
அவனை பத்தி யோசிக்கிறதுக்கு என்ன அத்தை இருக்கு?
என்ன நீ இப்படி பொசுக்குன்னு கேட்டுட்ட? உனக்கு சிவாவை பிடிக்குமா இல்லையா?
எனக்கு அவனை பிடிக்குமா இல்லையான்னு உங்களுக்கே தெரியாதா?
அதனாலதான் உன் கவனத்தை எல்லாம் அவன் பக்கமா திருப்புன்னு சொல்றேன். அவன் உன் மேல எவ்வளவு பிரியமா இருக்கான்னு தெரியுமா?
யாரு உங்க பையன் ஏன் மேல பிரியமா இருக்கானா? நீங்க வேற கடுப்பேத்தாதீங்க அத்தை. அவனுக்கு பிசினஸ் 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 அதுல மட்டும்தான் கவனம் இருக்கு. அவனுக்காக இந்த வீட்டுல ஒருத்தி நான் இருக்கேன்றது அவனுக்கு நினைப்பே இல்ல.
நீ அவனை புரிஞ்சுக்கிட்டது இவ்வளவுதானா? என்ன பொண்ணு நீ? உன் மேல பிரியம் இல்லாமலா அந்த கோயிலுக்கு வந்து அந்த அஸ்வினை அடிச்சு போட்டு உன் கழுத்துல தாலி கட்டுறத தடுத்து நிறுத்தினா? அந்த ராஸ்கல் எவ்வளவு ஆயுதம் வச்சிருப்பான், எவ்வளவு அடியாளுங்க வச்சிருப்பான்னு அவன் ஏதாவது யோசிச்சானா? அங்க வந்து அவங்க எல்லாரையும் தும்சம் பண்ணி உன்னை காப்பாத்தி கொண்டு வந்தான்னு நீதானே என்கிட்ட பெருமையா சொன்ன. அதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? உன் மேல அவனுக்கு அவ்ளோ பிரியம் இருக்குன்னு அர்த்தம். அந்த மாதிரி ஆபத்தான நேரத்துல பிரியத்தை காட்ட தெரிஞ்சவனுக்கு சாதாரண நேரத்துல காட்ட தெரியல, அவ்வளவுதான். நீ அவனை இம்ப்ரெஸ் பண்ற மாதிரி ஏதாவது பண்ணிக்கிட்டே இருந்தேன்னு வையேன், அப்புறம் உன் காலை சுத்தின பூனை மாதிரி உன்னையேதான் சுத்தி சுத்தி வருவான். எல்லாம் உன் கையில தான் இருக்கு.
பண்ற அத்தை, இவ்வளவு நாளா நான் அவனை புரிஞ்சுக்காம விட்டுட்டேன். இனிமே சிவாவை நான் பாத்துக்கிறேன்.
ம், இதுதான் எனக்கு வேணும். அந்த வேலைக்காரி மட்டும் அவன் மனசுக்குள்ள வந்துடவே கூடாது. அதுக்குள்ள அவனை நீ தட்டி தூக்கிரு மருமகளே.
ஏன் சக்தி, எதுக்கு இப்போ எந்திரிச்சு வந்த?
அது குடிக்க தண்ணி இல்ல, அதான் எந்திரிச்சேன்.
யாரையாவது கூப்பிட்டு கேட்க வேண்டியதானே? உன்னை எந்திரிச்சு போகக்கூடாதுன்னு அத்தை படிச்சு படிச்சு சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஏன் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க? உன்னை பத்தி நான் எவ்வளோ பயந்து போயிட்டேன் தெரியுமா? இன்னும் மனசு படபடப்பாவே இருக்கு. ஆமா, உன் பக்கத்துல இருந்து பார்த்துக்காம அம்மாவும் பிரியாவும் எங்க போனாங்க?
ரெண்டு பேருமே துணி காய போட மொட்டை மாடிக்கு போயிருக்காங்க சார். என் மேல உங்களுக்கு கோவமா சார்?
நான் எதுக்காக உன் மேல கோவப்பட போறேன்?
இல்ல, நீங்க வெளியில இப்படி சொன்னாலும் என் மேல கோவமா தான் இருப்பீங்க. எல்லா விஷயத்துக்காகவும் நான் உங்ககிட்ட சாரி கேட்டுக்கிறேன் சார்.
எல்லா விஷயத்துக்கும்னா எனக்கு புரியல.
இல்ல, இந்த கல்யாணம் ஏன் விருப்பப்படிதான் நடக்குதான்னு நீங்க எத்தனையோ தடவை கேட்டீங்க. நானும் ஏன் விருப்பப்படிதான் நடக்குதுன்னு பொய் சொல்லிட்டேன். ஆம், அதுக்காக நீங்க என் மேல கோவமா இருப்பீங்க தானே?
ஆமா, என்கிட்ட எப்பவும் உண்மையை பேசுற சக்தி இந்த விஷயத்துல பொய் சொன்னது எனக்கு கொஞ்சம் வருத்தம் தான்.
உங்ககிட்ட நான் எல்லா விஷயத்தையும் சொல்லணும் தான் நினைச்சேன். அப்படி உங்ககிட்ட சொல்லி நீங்க போய் அவனை அடிச்சு அனிதாமாவோட வீடியோவை கேட்டா அவன் உங்களை ஏதாச்சும் பண்ணிருவானோன்னு எனக்கு பயமா இருந்துச்சு. அதனாலதான் உங்ககிட்ட சொல்லல சார்.
அவனால எனக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு பயந்துகிட்டு உன் உயிரை கொடுக்குற அளவுக்கு போயிருக்கியே, இது எந்த விதத்துல நியாயம்? உன்னை அந்த ரத்த கோலத்துல பார்த்ததும் நான் எப்படி துடிச்சு போயிட்டேன் தெரியுமா? நீ திரும்ப கண்ணு முழிச்சதுக்கு அப்புறம்தான் எனக்கு உயிரே வந்துச்சு. இது எல்லாத்தையும் விட நான் வெக்ஸான விஷயம் எதுன்னு தெரியுமா? அந்த அஸ்வினை நீ லவ் பண்றேன்னு சொன்ன பாத்தியா, அதைத்தான் தாங்கிக்கவே முடியல.
சார், ஆம், நீங்க என்ன சொன்னீங்க?
இல்லை இல்லை, நீ சொன்னது பொய் தான். இருந்தாலும் ஒரு பொறுக்கியை லவ் பண்றேன்னு சொல்றப்ப உண்மையாவே அக்கறை எடுத்துக்கிற யாருக்கா இருந்தாலும் மனச அளவுல வலி இருக்கத்தான் செய்யும்.
அந்த அர்த்தத்தில் தான் சொன்னேன். நீ எதுவும் தப்பா எடுத்துக்காத.
என்னை விட்டு உயிர் போனாலும் உன்னை விட்டு நான் போமாட்டேன். ஜன்மம் பல எடுத்தாலும் உன்னை யாருக்கும் தர மாட்டேன். என்னை விட்டு உயிர் போனாலும் உன்னை விட்டு நான் போமாட்டேன்.
ம் சரி சரி, இனிமே நீ எந்த வேலையும் செய்யக்கூடாது. எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, இல்லை யார்ட்டையாவது கேளு, சரியா?
ம் சரிங்க சார்.